ஓம் ஸ்ரீ ஹனும பீம மத்வாந்தர்கத ஸ்ரீ ராமகிருஷ்ண வேதவியாசாத்மக ஸ்ரீ லக்ஷ்மீ ஹயக்ரீவாய நமஹ. ஹரிஹி ஓம். ஹரே ஸ்ரீனிவாசா. ஸ்ரீ குருராஜோ விஜயதே. அனைத்து சஜ்ஜனர்களுக்கும் தாசன் ஸ்ரீனிவாசனின் அநேக கோடி நமஸ்காரங்கள். அனைவரும் அறிய வேண்டிய மத்வ சித்தாந்தத்தின் 19வது பகுதி இது. தத்துவ சங்கியானத்தின் துணை கொண்டு அச்சேதன தத்துவங்கள் பற்றி கண்டு வருகிறோம். முதலில் நித்திய தத்துவங்களான வேதங்கள், வர்ணங்கள் அதாவது அக்ஷரங்கள் மற்றும் அவ்யக்ருத ஆகாசம் பற்றி கண்டோம். பின்னர் நித்யா நித்திய தத்துவங்களில் புராணங்கள் மற்றும் ஸ்மிருதிகளை பற்றி கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இப்பகுதியில் கால தத்துவம் பற்றி காணலாம். நித்யா நித்தியம் என்றால் நித்தியத்தன்மை மற்றும் அனித்தியத்தன்மை இரண்டும் கொண்ட, அனித்தியம் என்று உறுதியாக கூற முடியாத தத்துவங்கள் என்று கண்டோம். கால தத்துவத்திற்கு நித்தியத்தன்மையும் உண்டு, அனித்தியத்தன்மையும் உண்டு. முதலில் கால தத்துவம் என்பது சத்தியமா? ஒரு சில சித்தாந்தங்களில் கால தத்துவமும் மாயை, அப்படி ஒன்று உண்மையில் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆகாசம், காலம் போன்றவற்றை புத்தி பரிகல்பித என்று சொல்கிறார்கள். அதாவது இவைகள் உண்மையல்ல, நம் கற்பனைகளே என்று சொல்கிறார்கள். சூரியனை இந்த பூமி சுற்றுகிறது. இப்படி சூரிய உதயம் அஸ்தமனத்தை வைத்தே காலம் என்ற ஒன்று நிர்ணயிக்கப்படுகிறது. இல்லையேல் காலம் என்ற ஒன்று கிடையாது என்பது சிலர் கருத்தாக உள்ளது. ஆனால் கால தத்துவம் என்பது சத்தியமே என்பது மத்வ சித்தாந்த வாதம். ஆகாசமும் திசைகளும் சூரியனை அண்டி இல்லை என்று நாம் ஏற்கனவே கண்டதைப் போல கால தத்துவமும் சூரிய உதய அஸ்தமனத்தை வைத்து வருவதில்லை. காலம் என்ற ஒன்று இருப்பதை நாம் நேரடியாக சாட்சி பிரத்யக்ஷத்தின் மூலம் உணர்கிறோம். ஆகவே அது பொய்யாக இருக்க முடியாது.
ஆகாயத்தை பற்றி பேசும் பொழுது சாட்சி அனுபவம் என்று ஒன்றை பற்றி சொல்லியிருந்தேன். சரி, சாட்சி என்றால் என்ன? பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், சப்த பிரமாணம் என்று மூன்று வகையான பிரமாணங்களை ஏற்கனவே கண்டிருந்தோம். பிரத்யக்ஷம் என்றால் என்ன? நேரடியாக ஒன்றை பார்த்து தெரிந்து கொள்வது அல்லது நம் புலன்கள் மூலம் அனுபவிப்பது. நெருப்பை காண்கிறோம், நெருப்பு என்று அறிகிறோம், இது பிரத்யக்ஷம். நம் கண்களால் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும், அவ்வளவே. கண்கள் பார்ப்பதன் மூலம் மட்டுமே ஞானம் வந்துவிடுகிறதா? இல்லை. கண்கள் பார்த்ததை மனது கிரகிக்க வேண்டும். அதை சரியா தவறா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதன் பிறகே நாம் ஒரு விஷயத்தை அறிகிறோம். சரி, அறிந்த விஷயம் சரியா தவறா என்று மேலும் சந்தேகம் எழக்கூடும். அப்பொழுது நாம் அறிந்த விஷயம் சரியே என்று நம் உள்ளிருந்து ஏதோ ஒன்று அதை அங்கீகரிக்கிறது. அடுத்து அனுமானம் என்றால் என்ன? ஒரு விஷயத்தை அனுமானிக்கிறோம், யூகிக்கிறோம். ஆனால் எல்லா அனுமானங்களும் சரியாகி விடுவதில்லை, உறுதியாக நம்மால் ஏற்கப்பட்டு விடுவதில்லை. ஆகவே அனுமான பிரமாணம் ஏற்புடையதாக இருந்தாலும் கூட நம் அனுமானத்தை நம்முள் இருந்து ஏதோ ஒன்று அங்கீகரிக்கிறது. அந்த அங்கீகாரம் இல்லாமல் அனுமானம் நம்மால் ஏற்கப்படுவதில்லை. தூரத்தில் புகை தெரிவதைக் கண்டு நெருப்பு இருப்பதாக அனுமானிக்கிறோம். ஆனால் இந்த அனுமானம் சரியே என்பதை நம்முள் இருக்கிற ஒன்று அங்கீகரிக்க வேண்டும். சப்த பிரமாணத்தை எடுத்துக்கொள்வோம். வேத பிரமாணங்கள் உண்மையாகவே இருந்தாலும் அது சார்வாக்கர்கள், பௌத்தர்கள் போன்றோரால் ஏற்கப்படுவதில்லையே. அவர்களுக்கு வேத பிரமாணங்களால் என்ன பயன்?
எப்பொழுது வேத பிரமாணங்களும் பலன் தரும்? நம்முள் இருக்கும் ஏதோ ஒன்று அதை நம்பி அதை சரி என்று அங்கீகரிக்கும் போதுதான், இல்லையா? இப்படி இந்த பிரமாணங்கள் வாயிலாக நம்முடைய புலன்கள், மனம் சம்பந்தப்பட்டு நாம் அடையும் ஞானமானது விருத்தி ஞானம் எனப்படுகிறது. இந்த ஞானம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அங்கீகாரத்தை வழங்குவதே சாட்சி. ஸ்வரூப இந்திரியங்கள் மூலமாக நாம் அடையும் அனுபவம் சாட்சி பிரத்யக்ஷம் எனப்படுகிறது. இந்த ஞானத்தை சாட்சி ஞானம் என்று கூறுகிறோம். அது என்ன ஸ்வரூப இந்திரியங்கள்? இந்திரியங்களில் இரண்டு வகை உண்டு. ஜட தத்துவங்கள் பற்றி மேலே செல்ல செல்ல இதையும் காண்போம். இப்பொழுது வேண்டாம். ஏனெனில் சாட்சி என்பதை புரிந்து கொள்வதே புதிதாக கேட்பவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கலாம். இப்பொழுதைக்கு சாட்சி என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் ஆகிறது. நமது புலன்கள் மற்றும் மனதால் கிரகிக்கப்படும் விஷயங்களில் தவறு இருக்கக்கூடும். ஆனால் சாட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்களில் தவறு இருக்க வாய்ப்பே இல்லை. மனசாட்சி பொய்க்காது என்று கேள்விப்பட்டிருப்போம், இல்லையா? நான் இருக்கிறேன் என்று தெரிந்து கொள்வதற்கு ஒருவருடைய புலன்களோ மனமோ தேவையில்லை. நேரடியாக சாட்சி அனுபவத்தால் நம்மால் உணர முடிகிறது. இதேபோல் ஆகாசம், காலம் போன்றவற்றையும் சாட்சியால் புலன்கள், மனம் போன்றவற்றின் துணை இன்றி நேரடியாக அறிய முடியும். எப்படி என்று கேட்கிறீர்களா? சாதாரணமாக காலம் என்ற ஒன்று இருப்பதை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று கேட்டால் என்ன சொல்வோம்? ஒருவர் கடிகாரத்தை வைத்து உணர்கிறேன் என்று சொல்லலாம். கிராமப்புறங்களில் சென்று கண்டால் சூரியன் இருக்கும் இடத்தை வைத்தே காலத்தை சொல்வார்கள். ஆனால் இந்த கடிகாரமும் சூரியனும் காலம் இருப்பதை சுட்டிக்காட்டும் கருவிகளாக இருக்கலாமே தவிர காலம் என்பது இவற்றை அண்டி இல்லை.
சூரியன் இருக்கும் நிலையை வைத்துத்தான் நாம் காலத்தை உணர்கிறோமா என்ன? சூரியன் கண்ணுக்கு தென்படாத இரவிலும் கூட காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதானே உள்ளது. பேட்டரி இல்லாமல் கடிகாரம் நின்றுவிட்டாலும் கூட காலம் நகர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆகவே கால தத்துவம் என்பது நமது நேரடி அனுபவமாகவே உள்ளது. சாட்சி அனுபவம். காலம் என்று ஒன்று இருப்பதை உணர கருவிகள் தேவையில்லை. நாம் பொதுவாக மூன்று நிலைகளில் சஞ்சரிக்கிறோம். அவை ஜாக்ரத் அல்லது விழிப்பு நிலை, ஸ்வப்ன அல்லது கனவு நிலை மற்றும் சுஷுப்தி அல்லது ஆழ்ந்த உறக்க நிலை என்று கூறுகிறோம். இதற்கு மேலும் சமாதி நிலை போன்றவைகள் உள்ளன. பொதுவாக அனைவரும் அனுபவிக்கும் மூன்று நிலைகளை மட்டுமே இங்கு கூறுகிறேன். விழிப்பு நிலையில் நமது புலன்கள் மற்றும் மனம் அனைத்தும் செயல்படுகின்றன. இந்நிலையில் மட்டுமே காலத்தை உணர கடிகாரம், சூரியன் போன்றவற்றை கருவிகளாக கொள்கிறோம், அவ்வளவே. கனவு நிலையில் புலன்கள் செயல்படுவதில்லை, மனம் செயல்படுகிறது. நாம் கனவுகளில் அனுபவங்களை பெறுகிறோம், காலமும் நகர்கிறது. அங்கு கடிகாரம் இல்லை, சூரியனும் இல்லை. சரி, ஆழ்ந்த உறக்க நிலையை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் புலன்கள், மனம் எதுவுமே செயல்படுவதில்லை. இருப்பினும் நம்முள் இருக்கும் சாட்சியானது இந்த ஆழ்ந்த உறக்க நிலையிலும் கூட காலத்தையும் அந்த ஆனந்தத்தையும் உணர்கிறது. மறுநாள் காலை எழுந்தவுடன் நான் நீண்ட நேரம் ஆழ்ந்து உறங்கினேன் என்று சொல்கிறோம். ஆழ்ந்த உறக்கத்திலும் அனுபவம் ஏற்பட்டதால் தானே இப்படி சொல்ல முடிகிறது. புலன்கள் செயல்படவில்லை, மனம் செயல்படவில்லை. இருப்பினும் உள்ளிருந்த ஒன்று நேரடியான அனுபவத்தை பெற்றிருக்கிறது. இதையே சாட்சி அனுபவம் என்று சொல்கிறோம். ஸ்வரூப இந்திரியங்களின் வாயிலாக இந்த அனுபவம் ஏற்படுகிறது.
ஆழ் உறக்கத்திலும் ஒரு சுகத்தை அனுபவிக்கிறோம். காலத்தை பற்றிய உணர்வும் இருக்கிறது. ஆகவேதான் இப்பகுதியின் ஆரம்பத்தில் காலம் என்ற ஒன்று இருப்பதை நாம் நேரடியாக சாட்சி பிரத்யக்ஷத்தின் மூலம் உணர்கிறோம் என்று கூறினேன். Madhwa Sidhantha பிரத்யக்ஷ அனுபவத்தை பெரிதாக எடுத்துக்கொள்வதாக பலரும் கூறுகின்றனர். உண்மையில் இந்த சாட்சி பிரத்யக்ஷத்தையே சிறந்த பிரத்யக்ஷமாக ஏற்கிறோம். இப்படிப்பட்ட நேரடி அறிவு சாட்சி பிரத்யக்ஷம் எப்படி பொய்யானதாக இருக்க முடியும்? எப்படி நமது கற்பனையாக இருக்க முடியும்? ஆகவே கால தத்துவம் நம் கற்பனை அல்ல, சத்தியமே என்று நாம் உணர வேண்டும். சரி, கால தத்துவத்தை நித்யா நித்திய தத்துவமாக ஆச்சாரியர் ஏன் அறிவிக்கிறார்? நித்திய காலம் என்றால் என்ன? அனித்திய காலம் என்றால் என்ன? போன்ற விஷயங்களை அடுத்த பகுதியில் காண்போம். இத்துடன் இருக்கட்டும். நன்றி. சர்வம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசார்ப்பணமஸ்து.